மறுபிறவி இருக்கா இல்லையா என்பதை தாண்டி நாம் இந்த மனித பிறவியில் இருக்கிறோம். திருவாசகத்தை, தேவாரத்தை, Thiruppugalai ஒரு கல்லால் எழுத முடியுமா? பாட முடியுமா? கேட்க முடியுமா? பேச முடியுமா? மனிதனால் முடியும் அல்லவா? நாம் ஆற்றிக்கொண்டிருக்கும் செயல் சரியானது என்பதற்கு இறைவனே பேருமணிகளின் வழியாக உத்தரவு தந்து விட்டார். திருவாசகத்தை, தேவாரத்தை, Thiruppugalai கல்லால், பள்ளியால், ஒரு பூச்சியால் மற்ற உயிர், மனித பிறவை தவிர மற்ற உயிரினங்களால் அதை இவ்வளவு திறம்பட செய்ய முடியுமா என்று கேட்ட கேள்விக்கு நாம் எடுத்த இந்த முயற்சிக்கு இறைவனே நாம் செல்லும் பாதை சரியானது என்பதை இறைவன் பேருமணிகளின் வழியாக உத்தரவு தந்து விட்டான். அவன் பேருமணிகள் ஒலித்த போது அடியன் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தபோது நெருப்பு வடிவ ஒளி அடியனுடைய இரு கண்களிலும் பாய்ந்தது. அதில் முருகப்பெருமான் நெருப்பின் வடிவாக காட்சி கொடுத்தார். பெருமக்களே, சிவன்மலையில் உத்தரவு பெட்டியில் Thiruppugalum திருநீறு நிரம்பிய திருவோடும் இருந்தது. இது கந்தபெருமான் வழியாக தமிழை வளர்க்கும் பெரும் காலம் என்பதை அவன் உத்தரவு தந்து விட்டான். அதற்கு மேல் அடியனுக்கு கூற என்ன இருக்கிறது? நாம் மீண்டும் பதிலுக்கு வருவோம். பிறவிகளில் நம்பிக்கை உண்டா என்று அடியார் கேட்டார். நாம் இப்போது மனித பிறவியில் இருக்கிறோம். அடியன் பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? இதற்கு மேலும் ஒரு பிறவி உங்களுக்கு வேண்டுமா? நீங்க முற்பிறவிகளெல்லாம் விட்டு விடுங்கள் முருகா, முற்பிறவிகளெல்லாம் விட்டு விடுங்கள், அடுத்த பிறவிகள் வேண்டுமா? இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமா என்று தாயுமானவ சுவாமிகள் சொல்ற. காரணம் என்ன? இந்த பிறவியை விட்டா இந்த பிறவியில உங்களால செய்ய முடியலன்னா வேற எந்த பிறவியில நீங்க செய்ய முடியும்? அதனால இந்த பிறவி ஒன்றுதான், ஒன்றுதான், இதுதான் இறுதி வாய்ப்பு. அந்த இறைவனுடைய திருப்பாதங்களை, முருகப்பெருமானுடைய அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருக்கக்கூடிய இரண்டு கழல்களை காணக்கூடிய, பூசிக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு இது ஒன்றுதான். இந்த பிறவியிலே புண்ணியத்தை தேடுங்கள், உங்களுக்கு இயல்புக்குரியதை செய்யுங்கள். இறைவனை தவிர வேறு ஒன்றின் மீது பற்று வைக்க வேண்டாம். பற்றின்பாலே பிற உயிர்களுக்கு துரோகங்கள் செய்ய வேண்டாம். காமத்தால், கொடூர மையத்தால், அறமற்ற மையலால் எந்தவித தீங்கையும் பிற உயிர்களுக்கு செய்ய வேண்டாம். அடியார் பெருமக்களே, மீண்டும் சொல்கிறேன், இதுதான் இறுதி வாய்ப்பு.
முருகா.